பார்வதியாள்
அவள் பலராக துணிந்து கொண்டாள், துணிந்து கொண்டாள், பலராக துணிந்து கொண்டாள், துணிந்து கொண்டாள்.
ஏ பகவானே, எப்படியாவது என் தாயும் தந்தையும் பார்த்தாக வேண்டும், எனக்கு விடை கொடுங்கள் சுவாமி.
பார்வதி
பார்வதி, தக்காபுர கோட்டைக்கு நீ போனா என்று சொன்னால் தக்காபுர கோட்டை அழிவது நிச்சயம். உன் தாய் தகப்பன் இருவரும் இறப்பது நிச்சயம்.
சுவாமி, ஒரு பெண்ணானவள் பெற்ற தாயும் தகப்பனையும் பார்க்க சென்றால் அவர்கள் இறந்து விடுவார்கள் என்ற அர்த்தம்.
உன் தகப்பன் தக்கராஜனை அழிப்பதற்காக வேள்வி செய்கிறார்.
சுவாமி,
அந்த ஒரு கோட்டைக்கு நீ போக வேண்டாம் பார்வதி.
சுவாமி, எப்படி இருந்தாலும் பரவாயில்லை, என் தாயும் தந்தையும் நான் சென்று பார்த்தே ஆக வேண்டும், விடை கொடுங்கள்
என்ன
கட்டிய கடவுளின் வார்த்தையை மீறும் அளவிற்கு வந்து விட்டாயா?
சுவாமி.
போ.
போய் வா என்று ஒரே ஒரு வார்த்தை சொல்லுங்கள் சுவாமி.
கிழக்கே உதிக்கும் சூரியன் மாறுபாடாக மேற்கே உதித்து எழுந்து வந்தாலும் இந்த ஈசன் வாயிலிருந்து நீ எதிர்பார்க்கும் வார்த்தை மட்டும் வராது. போ.
சுவாமி, அப்படியானால் ஏறி செல்வதற்கு ரதம் வேண்டும் என்ற உடனே
என்ன?
உனக்கேற்ற வாகனம் பட்ட கைலாய மலையில் இருக்கிறது, எடுத்துச் செல்.
ஆகாய தேரிலே ஆற ஒளிந்து கொண்டு தங்காபுர கோட்டைக்கு விஜயம் செய்கின்றாள்.
சரி, ஆமா,
வடக்கு முகமாக வந்து யாகம் செய்கிறான். தற்கு ஓடோடி வந்து வடக்கு முகமாக இருந்து வடக்கே வந்தால் பார்வதியால் மறைந்து தெற்கு முகமானான்.
சரி, வந்து
தெற்கே வந்தால் பார்வதியால் தேன்மொழியால் எது சொல்வாள்? கிழக்கே வந்தால் பார்வதியாய்
பார்வதியாள்
கிளிமொழியால் எதை சொல்வாள்?
கிழக்கே வந்தாள் பார்வதியாள்
பார்வதியாய்
கிளிமொழியால் ஏது சொல்வார்?
வடக்கே வந்த அப்பாயின் அடி தொழுதாள், தெற்கே வந்த அப்பாயின் அடி தொழுதாள், நேருக்குமாக திரும்பி பார்க்கிறார்.
தெற்கு முகமாக திரும்பினான், மேற்கு முகமாக திரும்புகிறார், அப்படியே கிழக்கு முகமாக திரும்புகிறார்.
முனிவர்கள் எல்லாம் சொல்லுகிறார்கள், தக்க மகராஜனே, உன் முன்பதாக வந்திருப்பது யார் என்று சற்று கண் திறந்தப்பா, உன் மகள் பார்வதி வந்திருக்கிறாள் அப்பா.
என்ன யாரது?
முனிவர்களே, என் மகள் பார்வதியா, அவள் என்னைக்கு இறந்து விட்டாள்?
ம் ஆமா. ஐயோ
என்னைக்கு அந்த ஆண்டி பண்டார பேயன் பித்தர் பின்னால் சென்றாளோ அவள் அன்றைக்கு இறந்தாள். எனக்கு அவள் மகளும் அல்ல, நான் அவளுக்கு தகப்பனும் அல்ல.
ஐயோ, என் கண் கண் முன்னே இல்லாத ஓடிவிடி என்று கடுகடித்து பேசினார்.
போகச் சொல்லுங்கள் அவளை. ஓடி.
அது வரைக்கும் பார்த்திருந்த பார்வதி சொல்லுகிறார், ஏ பகவான், ஏ அப்பா, டே அப்பா, இதுவரைக்கும் நீ என்ன என்னெல்லாமோ சொன்ன, நான் கேட்டுட்டு தானே இருந்தேன்.
அடே டேய், அம்மா,
இறப்பு பிறப்பு இல்லாத நாதனை பார்த்து அண்டி என்று சொன்னதீனாயே அழிந்த உன் வாழ்வே காடேறி என்றதீனாய் சுடலை மாதல்ல புறமாயடா உண்மையே சுடலை பார்வடந்த சுடலை என்று பார்வடந்த சுடலை என்று பாதகமாய் சாபமிட்டார்.
ஈசனை பார்த்து சுடலை என்று சுடலை என்று
டேய், இறப்பு பிறப்பில்லாதபடி நாதனை பார்த்து ஆண்டி என்று சொன்னதினால் அழிந்த காலம் வாழ்வு.
ஏய் போடி
மாடேறி என்று சொன்ன காரணத்தினாலே சுடலையிலே சொன்ன நீ மாடனாக பிறந்து உன் வேள்வி சுடலைக்களமாக மாற கடுவது.
போடி போ போ. பரமன் மனைவியா பார்வதியால் சாபமிட்டு எனக்கு பலிக்குமா?
இந்த இடம் அத்தனையும் சுடலைக்களமாகவே மாற கடவது.
போடி போடி போ.
பார்வடந்த சுடலை இந்த சாபத்தை கொடுத்து விட்டு ஆகாய் தெருவிலே அறவணிந்து கொண்டு நேர கையிலாகி வந்தாள் பார்வதி.
சுடலை சரி. அம்மா ஆதிவள்ளி கைலாய் மலைக்கு வருகிறாள்.
பகவான் கேட்கிறார், பார்வதி எங்கு வந்தாய், எதற்காக வந்தாய், எந்த முகத்தோடு நீ பார்ப்பதற்காக வந்தாய் பார்வதி?
சுவாமி சுவாமி, அடியால் செய்த பிழையை பொறுத்து ஏற்றுக்கொள்ளுங்கள் சுவாமி.
ஆ பார்வதி, என்ன நடந்தது விவரத்தை சொல்.
என்ன தக்காபுர கோட்டைக்கு சென்றேன். என் தகப்பனிடத்திலே வேள்வியை நிறுத்தும் என்று சொன்னேன்.
அதற்கு அவர் என்ன சொன்னார்?
அவன் என்ன சொன்னான் தெரியுமா?
ம்
உங்களை பார்த்து ஆண்டி என்றும், என்னை பார்த்து ஆண்டிச்சி என்றும், உங்களை பார்த்து பண்டாரம் என்றும், என்னை பார்த்து பண்டாரத்தி என்று சொல்லி ஏளனமாக பேசிவிட்டான் சுவாமி.
ம்
உங்களை பார்த்து ஆண்டி ஆண்டி என்று சொன்னானே, இனி அரை கணம் கூட இருக்கக்கூடாது அவன்.
பார்வதி, இதற்காகத்தான் போக வேண்டாம் என்று உரைத்தேன். இருப்பினும் நீ மறுத்துரைத்தாய். சென்றதன் விளைவை பார்த்தாயா?
சரி, இருந்தாலும் அவன் இனி இருக்கக்கூடாது, அவனை கொல்ல வேண்டும்.
பார்வதி, கணவன் சொல்ல தட்டக்கூடாதம்மா. பெண் புத்தி பெண் புத்தி என்பதற்கு இலக்கணத்தை வகுத்து விடாதே.
சரி, கொல்லுங்கள், கொல்ல வேண்டும்.
கொல்லன்னு சொல்லி முடிவு அப்படிதானா?
முடிவுதான், முடிவு கட்டிய
என்ன உடனே கொல்ல வேண்டும் என்று சொன்ன உடனே விபூதிவாரி அணியக்கூடிய நெற்றியிலே அப்படி வியர்வை வந்து உதிக்கிறது.
நெற்றியிலே அப்படி வேர்வை வலித்து வெட்டாவளியில விட்டிருந்தார் பகவான்.
அங்கு ஒரு பெரிய வீரன் வந்து பிறந்தான்.
அவன் தோற்றம் எப்படியா இருக்குது?
அவன் பேர் தான் இரவேர புத்திரி.
ஓ, வேற புத்திரன் எப்படி?
அவன் எப்படி இருக்கான் தெரியுமா? பத்து தலை இருபது
வேர்வை
இப்படியாகவே பார்த்தால் அந்த வீரன் எப்படி இருக்கிறான்?
சரி.
பத்து தலை இருபது கைப்பாற வாளோடு கேடையும் கத்தியும் கொண்டு பிறந்தான்.
ஓ, அடேப்பா, பத்து தலை, இருபது கை, பாரவாள், கேடயம், கத்தி, கால்கள் மட்டும் ரெண்டே காலு, கால்கள் இரண்டெண்ணை ரெண்டே கால் சொன்ன வெட்டி பாக்குறான்.
இருபது கைகள், ரெண்டே கால் தான். ஆமா, இப்படி அது ரெண்டே கால்.
ரெண்டே கால் எப்படி இருக்கும்? சரி, ஆமா,
எப்படி அங்கே தோன்றி நின்றாரே, சுவாமி, என்னை அதிவிரைவாக பிரவேசித்த காரணம் என்ன?
ஆமா, என்னப்பா? வேறு புத்திரா, தக்காபுர கோட்டையிலே தக்கராஜனுடைய மாமன் என்னை அழிப்பதற்காக மாபெரும் வேள்வி செய்கிறான்.
ஆ
ஆகையினால்
அங்கே நீ சென்ற தட்சனோடு யுத்தம் செய்து அந்தவன் தலையை அறுத்து வேள்வியில் போட்டு சுட்டரித்து விடு.
சரி,
தலையை மட்டும், கண்டத்தை ஒண்ணும் பண்ணிடாத.
இவ்வளவுதானா?
ஆ
மனைவி வேதவல்லி எங்க மாமி ஓடி வருவா,
அவள் என்ன செய்யணும்
ஆ
அவனை அதுபோல் கொண்டு முடித்து விடு. தக்காபுர கோட்டையை தட்டி நிறுத்திரு.
என்ற உடனே
இந்த செய்தியை நீ எனக்கு தெரிவிக்கணும்னு சொன்னா உன் கையில இருக்க தம்பட்டம்,
சொன்னால்
ஆமா
அந்த இசைக்கருவியை எனக்கு அடிச்சு தெரிவிக்கணும்.
ஆமா.
என்ற போது ஏழு கடலை ஒரே சாட்டமாக வீச்சாடினார்.
சாடி
அந்த சத்தம் போட்டு கூட, இந்த கோட்டையில் இருப்பவன் எவனடா நீ?
அவன் இவன் என்று சொல்லி அழைப்பவன் நீ எவனடா? என்ன கூற்றுவன் என்றால் யார் என்று உனக்கு அர்த்தம் தெரியுமா?
டேய், உன்னை கொல்ல வந்த கூத்து வந்தா எவன்டா?
யமன். டேய் யமன், நான் யமன் என்றே யமனடா.
டேய்,
என்னை கொல்வதற்கு நீ யமனா?
டேய், இந்த மாதிரி பெரிய குலகோத்திரத்தில் பிறந்தவனாக இருந்தால் உன் குலகோத்திரத்தை சொல் பார்க்கலாம்.
டேய், என்ன டேய், என்னை நாடி வந்திருக்கிறாயே, என் குலம் எப்படி தெரியுமா?
ஏய், ஏய், சொல்லுடா.
டேய், அந்த ஆதிவள்ளி கைலாயவில் இருக்கின்றானே சிவபெருமான், அந்த ஈசன், அவனுக்கு நான் மாமன், அவன் எனக்கு மருமகன்.
ஆமா. ஓ, டேய், அந்த ஈசனாகி சிவபெருமான் எனக்கு யார் தெரியுமா?
என்ன யாரு?
என்னுடைய தந்தை
அந்த ஈசன் அருகாமையில் இருக்கின்றானே அம்பிகை ஆதிபராசக்தி பார்வதி, அவள் என்னுடைய மகள்.
பார்வதியார்.
என்ன
டேய், அது எங்க அம்மாடா, போடா.
உன் அம்மாவா? இந்த பிரம்மதேவன் இருக்கின்றாரே நான் மகன், அந்த படைப்பு கருத்து படைக்கும் தொழில் கொண்ட பிரம்மதேவன், அவன் என் தந்தை, எங்க அப்பா.
யார் யாருடா? ஏய், அந்த பிரம்மதேவன் எனக்கு யார் தெரியுமாடா?
யாரு?
என் பாட்டன்டா.
டேய், அந்த உலகத்தை ஓரடியால் அளந்தானே உத்தம நாராயணன், அவன் என் பாட்டு.
ஆமா ஆமாடா. அந்த நாராயணமூர்த்தி மாயவன் மதுசூதனன் நந்தநந்தனன் பாலாடி வண்ணன் பிறந்தாமன் எனக்கு யார் தெரியுமா?
யாரு?
என் தாய் மாமன்டா.
தாத்தா.
டேய், வீர தீரமிக்கவனாக இருந்தால், வெள்ளெடுத்து போர் செய்யும் வீர தீரமிக்கவனாக இருந்தால் எதுவில்லை
என்ன இருந்தால் வாடா. ரெண்டு பேர்த்துக்கும் இடைவிடாத சண்டை.
ஏழு எட்டு நாளா.
உண்மையா?
ஏன்னா இவனும் சாதாரண ஆள் இல்ல, அவனும் சாதாரண ஆள் இல்ல.
ஆ
ரெண்டு பேரும் ஈக்குவல் பாயிண்ட் இருக்கான்.
அவன் அவன் பிரம்மங்கிட்ட வர வாங்கினவன்.
ஈக்குவல் பாயிண்ட்
சரி, சேம் சேம்.
ஆமா, என்ன ஈக்கல் ஈக்கல் பாயிண்டா, ஈக்குவல் சரிசமமா இருக்குது.
சமநிலை. ஆமா,
ஆமா,
ஆமாப்பா.
இருவேரும் மோதக்கூடிய
பார்த்தான் இந்த வேர்வை புத்திரன்.
ஏழு எட்டு நாள் சண்டை நடக்க பார்த்த என்ன கொல்லன்னு சொன்னா ஒரு சக்தி மிகுந்த ஆயுதம்.
வேணுமில்ல.
சக்தி தேவியை வேண்டுகிறான். சக்தி ஒரு வேலை கொடுத்தாள்.
சரி, சக்தி வேலை கையிலே வாங்கினா வேர்வை புத்திரன் ஓடி வந்தா வே தக்கராஜன் தலையை பிடிச்சு அறுத்து தலையை வேள்வியில போட்டு சுட்டா கண்டத்தை கரை மீது போட்டுட்டா.
ஒரே போடு. ஒரு செஞ்சு போனா பொண்டாட்டி என்ன சொல்லிட்டு வருவா?
அத்தனை நேரையும் நேரமும் சார்ந்த ஜவ்வாது மனம் வீசிய வேள்வியிலே சமவாடை வீசுகிறது.
ஆமா.
ஓடோடி வந்து பார்க்கின்ற நேரத்திலே அந்த தக்கராஜன் இறந்து கிடக்கின்றான்.
அமையா
பார்த்தால் வேதவல்லி மணி மார்போடு அடித்து அழுது புலம்புகின்றாள்.
அப்பா
அழுதாள்
அழுதாள் தொழுதாள் ஆறாவது துயரம் கொண்டாள்.
பார்த்தா வேதபுத்திர வாடி வா, நீ என்ன சக்கபுத்தியா
வாடிய சக்களத்தி சக்க களத்தி இல்ல
சக்களத்தி
சக்களத்தி வாடி வா, நீதான் வேதவல்லியா என்று வேதவல்லியின் தலையறுத்து வேண்டில் போட்டு சுட்டு கண்ணத்தை கரை மீது போடுகிறான்.
போட்டு விட்டு தம்மட்டத்தில்
தக்காபுர கோட்டையை அழிக்கிறாய். இந்த செய்தியை பகவானுக்கு தெரிவிக்கணும்னு சொல்லி
தம்மட்டத்தில் தமிழோசி காணி கண்டான்.
ஆமா
அந்த தம்மட்டத்தில் தமிழோசி
தமிழோசை
தைதலுமை காதில் கேட்டாள்.
தமிழோசை
தமிழோசி
காதில் கேட்டார்.
தகப்பனே
அப்படி ஓடு ஓடு. ஆமா
அருப்பாரோ
அருப்பாரோ
மரியாதை
அருப்பாரோ.
எழுப்பலாமோ
எழுப்பலாமோ
பார்வதியே பார்வதியே
பட்டாளக்கால் எழுப்பலாமோ எழுப்பலாமோ
எழுப்பலாமோ
பார்வதியில் பார்வதியே பார்வதியே
ஏழு துண்டு மலர் சுவாமி, இந்த தம்மட்டத்தை எடுத்து முழங்குகிறான் இந்த தமிழோசையும் பார்வதி காதில்.
என்ன? தம்பட்ட தவிலோசையான தக்கன் பட்டான் பட்டான் என்று கேட்கின்றது.
சுவாமி, தம்மட்டத்தின் தமிழோசை கேட்கின்றது.
என்ன?
என் தாயும் தகப்பனும் என்னானார்கள்?
இருவரும் இறந்து விட்டார்கள்.
சுவாமி, கொல்லென்று சும்மாதானே சொன்னேன்.
என்ன? ஆ, கொல்லென்று சொன்னால் நான் கொன்று விட்டேன் அம்மா.
சுவாமி, அப்படியானால் என் தாயும் தந்தையும் இறந்து விட்டார்களா?
என்ன? ஆமா, இறந்து விட்டார்கள்.
உடனடியாக அவர்கள் பட்டப்படுகளும் பார்க்க வேண்டும்.
நாம் இருவரும் சென்று சேர்ந்து சென்று பார்த்து வரலாம்.
பட்டப்படுகளும் பார்க்க வேண்டும் என்று சொல்லி வரக்கூடிய நேரத்திலே ஆடறுத்த களமால் அமர்பட்ட உயிரமாய்
நேரத்திலே பாடு கண்டால் தகப்பனுடைய பருந்தலையை கண்டால் இல்லை.
மகளாக வந்தவனும் ஆர்வோடு அடித்தழுதாள்.
அம்மா
அழுதாள் தொழுதாள் ஆறாத துயரம் கொண்டாள்.
சரி,
எப்படியாவது என் தாயின் தந்தை எழுப்பி தந்தாக.
உன் தாய் தகப்பன் இருவரும் தலையில்லாமல் இருக்கிறார்களே.
அப்படியா?
ஆமா, சற்று ஒரு மகனே வேறு புத்திரா எப்பா உடனடியாக வட கைலாச மலைக்கு சென்று வடக்கு திசை நோக்கி தலை வைத்து தூங்குகின்ற வேறு வேறு ஜீவன் தலை இரண்டு தலையா இருந்தா மகனே.
ஏதாவது ரெண்டு தலை ஏதாவது ரெண்டு தலை வச்சு எழுப்பி கொடுங்க.
வார்த்தையை கேட்டால் வேர்வை புத்திரனானவன்
சீக்கிரம் போயிட்டு வா, சீக்கிரம் போயிட்டு வா. ஆமா சரி.
ஓடோடி வருகின்றார்.
எப்படியாவி பார்த்தான் இருவேறு புத்திரன் இருக்கின்றார்.
ஆமாம், அப்படி
வடக்கே இந்த ஜீவராசியை தான் தலைவித்து தூங்குகிறது தெரியுமா?
சரி, இதெல்லாம்
மாடு ஒரு ஒரு வரையாடுவா
வரையாடோ
ஆடி இடத்தே உறக்கம் கண்டான்
ஒரே ஒரு வரையாடோ
வரையாடுவான்
யானை கிடந்து உறங்க கண்டா.
மாட்டினோட தலையறுத்தான் வரையாட்டி தலையறுத்தான் இரண்டும் கொண்டு
கொண்டு
ஆதிசிவன் முன்னே வைத்தான்.
முன்னே வைத்தான்.